லேண்ட் சைடு போவோம் என்ன, அதாவது இந்தியாவில் கோல்ட் ரோட் இருக்கு என்ன, அங்கே தான் போக போகிறோம். இதுக்கு இப்போ எங்கெங்க ஓட்ஸ் போட போயினோம், இதெல்லாம் வெறிச்சோடி போயிட்டு இருக்கு. இந்த அங்கங்க சில சில யாழ்ப்பாணத்துல வந்த மாதிரி தான் வருது, அதோட குறைவுன்னு சொல்லலாம் என்ன. அப்புறம் இவர் அனுரா சொன்னவர் இல்லை ஒரு மணிக்கு வர சொல்லி
ஆ இல்லை, அனுரா அஞ்சு மணிக்கு பிறகு வரைக்கும் இன்றைக்கு பெண்டி அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாத கடைகள் எல்லாம் போட்டு இன்றைக்கு.
அஞ்சு மணிக்கு பிறகு எல்லாம் போட்டு நாளைக்கு கர்ஃபியூ வருமா இல்லையான்னு என்ன நான் கேட்டு பார்ப்போம்.
எல்லாம் போட்டுதான்.
கொழும்புல யாரை கூட சப்போர்ட் பண்ணிக்கணும்னு கேட்டு பார்ப்போம். இந்த இதில் நார்மலாக ஓட்டிங்குக்கு ஆக்கள் போய் கொண்டிருக்கணும் உள்ளுக்கு. பின்னர் அஞ்சு மணி மட்டும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தவ. ஓட்டிங் நடந்துட்டு இருக்கு. அந்த ஆக்களை கேட்டு ஐடியில் பார்த்து விட்டு கொண்டிருக்கணும். இப்போ என்னென்னா நாங்கள் போய் முன்னுக்கு எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ஆக்கள் விரும்பலை என்ன கதைக்கிறதுக்கு, ஏன் வீண் ஜோலி இதுலேயும் இல்லை சனம் சனம் நிற்க கொண்டு வந்து நாங்கள். ஆனால்
பூனீராலும் மற்றது கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் சாப் பண்ணி போட்டிருக்கு.
இதெல்லாம் அம்மா அண்ணன் சிக்கல் அப்படியே சாப்பிட்றதுக்கு. யார் வென்றாலும் இப்போ வெல்றாக்கள் வந்து இந்த நாட்டுக்கு என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க மக்கள் சார்பா? வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்டா, இலங்கையில கொழும்புல பாத்தீங்கன்னா பம்பளப்பட்டிலாம் நிக்கிறோம்.
இல்ல கொல்பிட்டி.
இது கொல்புட்டியா? பம்பளப்பட்டி தானே?
இல்ல இல்ல கொல்பிட்டி.
அப்போ இவ்வளோ நேரம் மற்ற வீடியோக்களை பம்பளப்பட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ முதலாவது வீடியோ கொழும்பு வீடியோன்னு பார்ப்பீங்க. இதுக்கு முதல்ல மூணு நாலு வீடியோ எடுத்துட்டோம். எந்த மோல் இது,
ஆ
மரி மரினோ
என்ன ஹோட்டல்? மெரினோ பீச் ஹோட்டலில் நிற்கிறோம். ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ எடுத்துட்டேன். அதில் பம்பளப்பட்டின்னு சொல்லியிருப்பேன். இல்லை கொல்பட்டி என்ன உங்களை நம்பி சொன்னேன் கொல்பட்டிலான் இருக்கோம் அந்த ஹோட்டல் வந்து அங்கே ஸ்டே பண்ணி ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கள் எடுத்துருந்தாங்க.
கொல்பிட்டியோ
இன்றைக்கு இந்த வீடியோக்கு நான் கொஞ்சம் ஸ்பீடாக போட்டுக்கொள்வேன். ஏன்டா இன்றைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஜனாதிபதி தேர்தல் நடந்து கொண்டிருக்குது. கொழும்புல நிற்கிறோம். என்ன மாதிரி நிலவரம் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு ரவுண்ட் ஒன்று அடிக்க போகிறோம். என்ன எங்கெங்கே போக போகிறோம்?
ஓ
கொல்புட்டியை சுத்த போகிறோமா?
கொல்பிட்டி அங்கால பம்பளப்பிட்டி போகலாம்.
ஓகே, அதில் ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சு என்ன மாதிரி ரோட்டுகள் இருக்குது, நிலவரங்கள் சுமூகமாக போகுதா இல்லையா
ஓ என்னன்றது உங்களுக்கு.
அதான் வீடியோவில் காட்ட போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் காருக்கான் இருப்போம் சேஃபாக. ஏழு மணி சில சில இடங்களை நான் இறங்கி வீடியோ எடுத்துக்கொள்வேன். இன்றைய பின்னேற வந்து வீடியோ பார்ப்பீங்க. மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் Jaffna Thanush சேனல் கேரம் புதுசாக வந்துருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வரங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மற்றது பார்த்தீங்கன்னா இந்த சேனல் வந்து ரெகுலராக பார்க்குற ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும் இவரை காயாட்டி விடுங்க. அதான் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அண்ணாண்ட காரெலாம் பிடிக்கிறோம் நாங்கள். அத்தை இந்த வீடியோவில் முக்கால்வாசி வீடியோ நீங்கள் தானே காரில் வந்தது கொண்டு இறக்கினாலேருந்து ஏற்றுற வரைக்கும் இவரோட போனாங்க. இன்றைக்கும் வந்து இவரோட தெரிய போகிறோம் கொழும்பை சுற்றி.
வெள்ளை வந்து அடுத்த ரோடு பவர் ரோடு.
இங்கே ஒரு பெரிய குழப்பம் போய் கொண்டிருக்குது. எந்த இடம் வந்து கொல்பட்டி தான்.
ம்
அப்போ நான் வெள்ளை பற்றி என்ன
உண்மையா நான் பயந்து போனேன். நீங்கள் வந்து வெள்ளை வத்தி என்ன மூன்றாம் தரம் பிள்ளையா சொல்கிறோம்.
ஓட கடவுளே.
இது வந்து கொல்பட்டி.
சரி, இப்போ இது அமைதியாக இருக்கு. எலெக்ஷன் ஓட் பண்ண போகணும். கெரியில விட்டுருங்க, கெரியில.
ஓ
எது ஓட் பண்ண போனோம் கணா மையில் அடிச்சு போடுவாங்க கையில.
அது கையில் இஞ்சி அடிச்சாச்சு அவன் ஆல்ரெடி அடிச்சாச்சு.
ஏ அடிச்சாச்சேண்ணே அடுத்த அடுத்த ஓட் போடுவா.
இப்போ அடுத்தது வரும். வெள்ளை வத்தலோ
அதாவது பார்த்தீங்கன்னா நான் இடையில விட்டுட்டேன். அண்ணாண்ட காரில் வந்து நீங்கள் போகிறேன்டா. அண்ணாண்ட நம்பர் வந்து ஒருக்கா சொல்லுவீங்களா?
ஓ சைபர் எழுபத்தேழு நானூற்றி எழுபது பத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு
எழுபத்தி ஆ ஓகே சைபர் எழுபத்தி ஏழு நானூற்றி எழுபது பத்தொன்பது ஐம்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு அடிச்சிங்கன்னா நீங்கள் ஏர்போர்ட் ஹயர்களும் போய்க்கொள்ளலாம்.
எழுபது பத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு. ம்
அதை விட உள்ளூர் இருக்கவங்க அப்படியும் ஓடலாம் என்ன?
உள்ளூர் ரோடு ஓடலாம்.
அங்கே சின்ன சின்ன ஹயர்கள் பிடிக்கிறனால நான் கார் பிடிக்கலாம், சேஃபாக கொண்டு போய் விடுவார் என்ன நம்பி சொல்லிக்கிறாங்க.
ஓகே. ஓ
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இது வந்து பீச் சைடு என்ன, இதுலேருந்து வலிக்கிட்டு குத்து மதிப்பாக போவோம்.
ஓ
எங்கே போகுதாண்டு
லேண்ட் சைடுக்கு போவோம்.
லேண்ட்
லேண்ட் சைடே போவோம் என்ன. அதாவது இந்தியாவில் கோல்டு ரோட் இருக்கு என்ன, அங்கே தான் போக போகிறோம்.
ஓ
நார்மலாக டிராஃபிக் குறைவாக இருக்கு நண்டைக்கு, இந்த சரியான குறைவாக இருக்கு.
ம்
நீ ஒரு ஆள் அறிமுகப்படுத்தும் இந்த பின்னுக்கு இருக்கிற இந்த ஆளை காணையில.
ஓகே,
ஆ சொல்லுங்க.
ஆ லண்டன் வியூ கேபி சேனல்ல சிஇஓண்ட ஹஸ்பண்ட்.
சொல்லுங்க.
எல்லாம் சிஇஓண்டே சொல்லட்டா?
இல்லை இல்லை இல்லை,
சிஇஓ எல்லாரும் ரெண்டு சிஇஓ இருக்கு. இவர் தான் மாற ரெண்டு எங்களோட அண்ணா தான் சொல்லியிருந்தாரு ரெண்டு இந்த வீடியோ கட்டாயம் போடணும்.
ஓம் ஓம், நீ எலெக்ஷனை பற்றி இப்போ பார்க்கணுமா? அதுக்கு தான் இப்போ லண்டனில் நிற்கிறேன். என்ன ரிசல்ட்ஸ் பார்க்கணும்.
அதான் அதான் லண்டன்லயா கொழும்புலையா?
சாரி, கொழும்புல மாறி சொல்லிட்டு.
கொழும்புல கொழும்பு. அதான் அது முக்கியமான நேரத்துல கொழும்புல நிக்கிறோம்.
ஏ ஏ
அதான் வேற நான் நார்மலா இதுல காட்டிக்கொள்றேன். இந்த வாகன புழக்கம் குறைவா இருக்கு என்ன நேற்றையோட ஒப்படைக்க.
ஓம் ஓம் ஓம்.
என்ன லீவு தானே இன்றைக்கு என்ன?
லீவு தானே எல்லாம் போட்டு.
ம் இது வந்து பாத்தீங்கன்னா பம்பலப்பட்டியா கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அது என்ன ரயில்வே ஸ்டேஷன்
ஆ இங்கே ஓம்பலாப்பட்டி ரயில்வே ஸ்டேஷன்.
எவ்வளோ குறைவா இருக்குல்ல.
ம் ஆ சரி, எல்லாம் நேற்று என்ன வாட மாட்டேன்.
உங்களுக்கு காரோட ஆசையா இருக்குமே, டிராஃபிக்கும் இல்லை. அதான் அப்படியே ஃபோன் கேட்ச் கொண்டு வாங்க. இதுக்கு
இதுதான் பம்பலப்பட்டி, அதுக்கு கொல்பிட்டி.
ம்
இது பம்பலப்பட்டி என்ன?
ஓ, அது பம்பலப்பட்டி முடிஞ்சு சரியா கொல்பிட்டி.
அதான் கொல்பட்டி தாண்டி
ஹலோ ஜாஜ் சொல்லுங்க.
ஆ போர்டர்.
அவர் நிற்கிற
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் உண்டு.
ஓ, ஃபேக்டரி ரோட்டு வெளில வந்து
வெள்ள வந்து
இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்? இதான போக போகிறோம். நீங்கள் ரூட்டு
நாங்க லேண்ட்
அடுத்த லெஃப்ட் கடை
பெட்ரிகார் ரோட்டில் போய் அவரை கண்டுட்டு போவோமே.
சைடு போவோம் என்ன?
நான் சரி எடுக்கட்டா
அவரை கண்டுட்டோம்.
கண்டுட்டு ஓ, கோல்டு ரோட்டுக்கு தான்
ஆ கோல் ரோட்டுக்கே போவோமா?
ஓ, என்ன பார்க்கலாம்.
போகிறோம், கோல்டுக்கு தான் போகிறோம்.
அடுத்த வா திருப்பட்டம்மா.
அப்போ அடுத்த இடது பக்கம்.
ஆ இல்லை, பெட்ரிகார் ரோட்டு இப்போ சொல்கிறத படி போவோம்.
ஆ அடுத்த ரோட்டில்
ஆ ஓகே ஓகே.
என்ன நிற்கிற பார்த்துட்டு போவோம்.
அதுக்கு தான் கொழும்புக்காரி பிடிச்சிக்கிறாங்க இன்னைக்கு.
அதுதான் ஏற்றி இருக்கும்.
ஆ ஓடிச்சிருங்க அப்புறம்.
இல்லைன்னா நாரி இருக்கும். என்ன வெற்றிக்காடு ரோட்டு எங்கன்னா நாங்கள் அந்த சைடால்
அக்கா தான் பின்னைக்கு இருக்கிறாரு.
ஆ
போயிருக்கோம். இது வெள்ள வந்ததானே
இந்தா இதுக்கு இப்போ எங்கெங்க ஓட்ஸ் போட போயினோம்
ஆ
அது வந்து ஸ்கூல்ஸ்ல எங்களை தான், எங்களை பக்கத்துல.
இருக்கும். இல்லை போலீஸ் அங்கே மற்ற
ஆ
இருக்கா அதுல?
சைடில் இருக்கும். பார்த்து ஒரு ஆளோட போய் இப்போ நான் ஒரு ஆளோட கழிச்சு கொண்டு இருந்தேன்.
பார்த்துட்டு
ஆ
ஆ
அவர் அனுராதம் வேறு வேறு அப்படி
அவர் ஜாயின் பண்ணுவார்.
இந்த இதுல போலீஸ் நிக்குது. ஜீப்பில் ஏத்துறாங்க.
நடந்து போனால்
இப்ப சும்மா போனாலும் ஒரு மாதிரி தான் இருக்கும். வேணா என்ன ஒரு இதுண்டு.
ஆ
இதெல்லாம் வெறிச்சோடி போயிட்டு இருக்கு. இந்த அங்கங்க சில சில யாழ்ப்பாணத்துல வந்த மாதிரி தான் வருது. அதை விட குறைவுன்னு சொல்லலாம் வேணா.
அந்த
நாங்க இதால திரும்பி லேண்ட் சைடுக்கு போக போறோம். அதாவது கோல் இந்த சாலிமன் பாதையால போக போறோம். அந்த தெரியுது கோல் ரோட் அதானே.
ஆ அதான்.
எல்லாம் குறுக்கு பாதை குத்து மதிப்பா விடுறதா
இது கவனம். சுனாமி வந்த வாதை இது.
ஆ ஆ
இதா? ஐயோ
சுனாமி அங்கே வர வந்ததா
நான் நினைக்கிறேன் அங்கெல்லாம் ஓட்ஸ் போட்டுட்டு விட்ட பிஸியா போய் கொண்டிருக்கேன்.
ஏன் போய்க்கணும் போய்
ம் இது நாளை தான் ரிசல்ட்ஸ் இருக்கும் என்ன?
இரவோடு.
நாளைக்கு இரவு. இது வரைக்கும் எந்த பிரச்சனையெல்லாம் போய் கொண்டிருக்கு, அதையும் காட்டி கொண்டேன்.
இதான் வந்து கோல் ரோட்
அங்கே தமிழ்நாட்டில் கூட இருக்க வெள்ள வந்தான் அதுதான் கோல்.
வெள்ளவத்தையோ
ரோட்டை போட்டு இல்லை உங்களை அவங்க திரும்பலாம்.
இல்லை அப்படி இடது பக்கம் திரும்ப.
திருப்பி அங்கே போகணும்.
அங்கே சைடு அங்கதான்
இதுலேயும் வாகனங்கள் இல்லையே.
இங்கே இதே இதில் சரியான யூட்டன் அடிக்க
ஓ அதான் டிராஃபிக்காக இருக்கும்.
அது அடிக்கணும்.
இதில் அடிக்கல, அந்த
ஓ ஆ
ம்
அங்கால தான் அடிக்கல. அதில் போய் திருப்பலாம்.
ஒப்பிட்டளவில் டிராஃபிக் இல்லை,
போலீஸ்
பாதுகாப்பு நிற்குதோ. முக்கியமான இடங்கள சில நிற்பாங்க நினைக்கிறேன். இன்றைக்கு வாகனம் ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கு.
இதில் யூட்டன் அடிக்க ஏன்
இது பம்பல்பட்டி தானே என்ன? போட்டை பார்க்குற அவாக்கே தெரியல பாதியில். இது வந்து கோல் ரோட் கொழும்பு நாலு. கொழும்பு நாலுண்டா பம்பலப்பட்டி தான்.
வெளில வந்து பின்னுக்கு விடாத எங்கார.
ஹார்கள் போகுது தானே, இப்போ போகலாம். முன்னுக்கு வர போனா சரி போகலாம். இது எங்க போய் ஏத்தும்?
இது மெயின் மற்ற ரோட்டில்
ஆஹா, இப்போ நாங்க வந்தது கோல் ரோட் தானே.
ஓ
ஓ, இனி நாங்க போக போறது
கோல் ரோட் தான்.
அங்கால அங்கால சைடு பின்னால
அது ட்வின்ஸ் அப்ப
ஆ ஆ ட்வின்ஸா?
இது ஒன் வே
ஒரு
ஐயோ,
அது.
இது தனி வழி, அது டபுள் வழி.
ஆ
ம்.
அங்கால
நாங்க சொல்லி போட்டு போடுவோம், அப்புறம் எங்களை வச்சு கொமெண்ட்ல செய்வாங்க.
அந்த போது மற்றது கவனம்
ஆ.
அதான் எல்லாமே ஃபெம்பலுக்கு எடுத்துக்கொள்ளணும் வீடியோல.
கவனம். உம்மோட பெம்பல் பெரியா தான் இப்போ சீரியஸாக எடுப்பேன்.
அதான் சியா
அது ஒன் வே.
இந்தா இது ஒன் வே.
இல்லை இல்லை, இதான் ஓகே.
இது ட்வின்ஸ் அடுத்தது, இதுவும் கோல் ரோட் தான்.
நான்
ஆ சமாந்தர பாதை, பேரலல் ரோட்.
சும்மா
இந்தா இது என்ன ரோட்டு? கொழும்பு நாலு டேவிட்சன் ரோட் அது.
முன்னுக்கு இருக்கிற
கொழும்பு நாலண்டா இது பபல பீச்.
டேவிட்சன் பாதை
ஆ இது கோல் வீதி இஞ்சால காட்டுது. இது
வந்து
அது ஒன் வே தானே அப்பதான்.
கிரு கிரு கிருலா போகணும்.
அதில் போய் எங்கே எங்கட ரோட்டு போகிறப்ப சொந்த ரோடு.
எது நேர போன நேர போயிட்டு
அந்த எலெக்ஷன் போடுற இடங்கள் தெரியும், அங்க அங்க ஓட்ஸ் போடுறோம், எலெக்ஷனுக்கு ஓட்ஸ் போடுறது.
அவன் நாங்கள் பெரிய சந்திக்க போகிறோம்.
அது ஸ்கூல்ஸ் எல்லாம் ரன்னிங்.
இப்போ ரணிலோட மீட்டிங் இருக்கப்ப ஓ மூன்று
உண்மையாவா?
ஓ ம்.
மணிக்கு இருக்குது.
ஐயோ,
அப்புறம் இரு
அது டைம் புரிஞ்ச நீங்கள்.
அப்ப பேட்டி என்ன தெரிவாரு?
ஓ
அப்புறம் இவர் அனுரா சொன்னவர் இல்ல ஒரு மணிக்கு வர சொல்லி.
ஆ இல்லை, அனுரா அஞ்சு மணிக்கு பிறகு வரைக்கும் ரெண்டு ரெண்டு இதையும் போட்டு வரைக்கும்.
அஞ்சு மணிக்கு பிறகு. கொழும்புல எவ்வளவு ரணெல்லாம் நடக்குது உங்களுக்கு, அதுக்கே ஒரு பெம்பலண்டு. இது வந்து தர்மபால வீதி என்ன? ஆஹா, தர்மாராம தர்மாராம தர்மராம.
தர்மா இங்கே தர்மா உடுப்பு
கடைகள் பூட்டு இன்றைக்கு
இன்னைக்கு எல்லாம் க்ளோஸ்.
எல்லாம் க்ளோஸ் என்ன?
ஓ கொண்டு இங்கே போய் பக்கத்தில் இருக்கிற வேலைக்கு போகிறோம்.
ஓகே, அதான் லீவு.
ஐயோ,
அதான் இன்னும் கொஞ்சம் வெறிச்சோடி வெறிச்சோடி காணும். அதெல்லாம் சைட்ல பூட்டி கிடக்கு. இல்லாட்டி இது சனம் இருக்கும்.
தியேட்டரும் போட்டோம் இல்லாட்டி தியேட்டர்
தியேட்டரும் ஓ, தியேட்டரும் போட்டி தான்.
அட்வ அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாத கடைகள் எல்லாம் பூட்டு.
எல்லாம் போட்டு.
எல்லாம் போட்டு தான்.
அதான்
அவன் ஒரு டைம் போட்டு தான்.
இப்ப நிறைய பேர்ட்ட கேள்வி என்னன்னா நாளைக்கு கர்ஃபியூ வருமா இல்லையாண்டு. வரலாம் வராமலும் விடலாம். அது நாளைக்கு வீடியோ வந்தா சொல்லுவேன், வராட்டி சொல்ல மாட்டேன்.
நாளை.
சரி, இதுல இந்த இந்த சைட்ல ரோட் இருக்குது, பார்த்துட்டு
இந்த அன்றா இருக்கு நெஞ்சு
ஓ,
வாங்க.
எது
இந்த சைட்ல இருக்குது. இது ஸ்னப் சின்சப்பா ரோட். அடுத்தது பப்பு மார்க்கஸ்
என்ன இருக்கு இந்த சைஸ்ல?
சின்ஃபா மாதன் வெற்றிகா
ஃபெட்ரிக் ஃபெட்ரிகா ரோடுன்னு எழுதி இருக்கும் ரோட்ல.
ஓ ஏன் நாங்க அந்த ரோட்டு போறோம்?
அங்கிள் யாரையும் மீட் பண்ணுவாங்க.
அட நீங்க okay okay right right
இது ரோஹிணி ரோட்.
ரோஹிணி
ஆ, அடுத்தது அடுத்தது அங்க வரும்.
நாங்கள் போகணும்.
right right. இது சகல
அதுல நாங்க ஒரு இறங்கி அடுத்த கோல் எடுப்போம்.
கரைச்சோன்னா
அங்க ஒரு அங்க அதான் ஃப்ரெட்ரிக்.
ஓ
இது வெள்ள வந்து
ஆ வேற நீங்க ரணில் என்ன நீங்க
ஓ, இது
பாத்தீங்க வெள்ள வந்து
இது வெள்ள வத்தேனே.
ஆ, இது வெள்ள
உங்களுக்காக வெயிட் பண்றார்.
இவர் பெரிய ஆள், இவர்
இருக்கு
ம்
பெரிய ஆள்.
அங்கிள்.
ஓகே, இப்போ ஒரு அளவில் முடிச்சுட்டு வந்துட்டோம்.
அந்த பெரும்பாலும்
என்ன பிளான் கேட்டிங்க தெரிஞ்சாக்கள் ஒரு ஆள் எங்கெங்க போறது?
செப்பல் செப்பல் லைன் எல்லாம் ஒரு இது இது இருக்கா ஓட்டிங்
அப்ப தான் தனுஷ் இப்போ சாப்பாட்டுக்கு நேரமாச்சு.
சப்பல். ஓ
மவுல்ராஜை தான் ஜோதிச்சு பார்த்தோம்.
டைம் வந்துட்டேண்ணா.
டைம் வந்துட்டு
மகள்ராஜா எங்க போனாலும் புரியல இல்லை, கொழும்புக்கு வந்தாலும் வாண்டதான்.
அது கொழும்பு இல்லை, லண்டன் போனாலும் மறக்க மாட்டோம். இப்போ ஓ
அது உங்களோட சேனல்லையும் சொல்லணும். மகள்ராஜ் பார்த்தா கீழே கமெண்ட் பண்றா. சாப்பாடு உடனே உண்டே நான் வந்தா பேசாம என்னன்னு தெரியல. என்ன இதுல பாக்கிங்க?
பாக்கி.
ஓகே, யாரை பார்த்தாலும் பயமா கிடக்குண்ணா.
ம்
இப்போ எங்கெங்க போக போறோம்? ஓட்டிங் ஸ்டேஷன் இருக்கா அஞ்சால?
ம்
ஓகே, நாங்கள் அதடிக்கு போய் பார்ப்போம். இது ஸ்ரீ விஜய வீதி நெஞ்சால. இது கோல்ட் ரோட் இல்லை, நம்ம மற்ற இஞ்சாலி பக்கம் வந்துட்டோம்.
இது பாமன் கடை.
ஓகே, நேராக போனால் தகிவலைக்கு போய் கொள்ளலாம்.
ரோடு அங்க அடுத்தது என்ன நினைக்கிறேன்.
இந்த கோ கோல் ஃபேஸ்
ஓ,
பஸ்ஸுகள் ஓடுது என்ன?
ஆ, கோல்ட் ஃபேஸ் கிட்ட போக போறீங்களா?
பஸ் ஓடுதோ?
இது போட்டு கோல் ஃபேஸ் போயிட்டு
ஆனால் லோரி
அங்க இருக்கீங்க தானே? தானே தானே தான்.
இதா முதலாவது சப்பர் லைன், சப்பல் லைன், சப்பல் லைன்.
இதுல தான் அங்கேயும் இருக்கா. அங்க போயிட்டு வரீங்க மாப்பிள்ள.
உங்க ஓட்டு வெளியிடும் போல இருக்கு எல்லாரும்.
ஓ ஓட்ஸ் போட்டுட்டு வரீங்க என்ன?
அவர் பாரு, ஐசி எல்லாம் எடுத்து வைக்கிறார்.
அங்கே கொஞ்சம் நடுவு
போய் கேட்கும் நீங்கள் யாருக்கு போட்டீங்க?
மைக் வச்சுட்டு
அவர் வார சோகமா.
ம்
இல்லை கேட்கறதில்ல, சும்மா அதில்
ஆ காய்ச்சி பார்ப்பேன். ஏழு மணி காய்ச்சி பார்ப்பேன். யாரும் விரும்பினா காய்ச்சி பார்ப்பேன். காய்க்க
ஓ டிக்கெட் வாங்க
இதுல எங்கேயெல்லாம் சொல்லலாம் இருக்கு மேல பெருசா.
இல்லை எழுதி இருக்கும். ஆமாம் சரி சரி.
அங்கேயும் தான் பெரிய மக்கள். இதில் ஒரு ஆள் வாரார்.
எல்லாமே இதில் வந்து ஆட்டோவில் வந்து இறங்கிடும்.
ம் ம்
ஆ, இதுதான் போல.
இதுக்கு அந்த உங்களோட இதுதான்.
ஆ இதுதானோ மகளிர் மகா வித்தியாலயம் ஸ்கூல் உண்டு.
ஆ, பாலிகா
இவர் கை காட்டுறாரு. இதில் உனக்கு இறங்கி சும்மா நோம்பலா.
ஓகே, நீங்கள் அங்கே போயிட்டு வா. இந்த இதெல்லாம் அந்த ஓட்ஸ் போட்டு விட்றீங்களா?
ம் ஓட்ஸ் ஓடுறாரு. அங்காளவா?
போலீஸ் நிற்குது.
ஆ, அங்காள வாக் பண்ணிட்டு அங்கே
ஓகே.
அவங்கள பார்க் பண்ணி போட்டு நேர விடும் கொஞ்சம் இல்லை ஆட்கள் வர்ற இடத்துல பார்க் பண்ணி
ஆ
ம் ஓகே, இப்போ நாங்கள் வெள்ளவத்தையில் சப்பல் லைனில் இறங்கி நிற்கிறோம்.
இல்லை
யார் யார் கதைப்பின்னு தெரியல, யாருன்னு கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருந்து. என்ன கேட்டு பார்ப்போம். கொழும்புல யாரை கூட சப்போர்ட் பண்ணிக்கணும்னு கேட்டு பார்ப்போம்.
இல்லை கேட்டு
அதான் என்ன இப்போ செக்யூரிட்டி பார்த்து நிற்கிறேன். நாங்கள் ஓட்ஸ் போட வந்தோம்.
அதான் ஸ்கூல், ஒரு லேடிஸ் ஸ்கூல் உண்டு. நாங்களும் கையில போட்டு வருவோமே, நீங்க போடல என்ன?
நாங்கள் போடையில
இல்ல போலீஸ் பாதுகாப்பு போடலாம் இருக்கணும். இந்த இந்த இதில் நார்மலாக ஓட்டிங்குக்கு ஆக்கள் போய் கொண்டிருக்கணும் உள்ளுக்கு. பின்னர் அஞ்சு மணி மட்டும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தவ. உள்ளுக்கே ஓட்டிங் நடந்துட்டுருக்கு. அந்த ஆக்களை கேட்டு ஐடியில் பார்த்து விட்டு கொண்டிருக்கணும். இப்போ என்னென்னா நாங்கள் போய் முன்னுக்கு எடுத்துகிட்டு வந்த நாங்கள் ஆக்கள் விரும்பலை என்ன கதைக்கிறதுக்கு. ஏன் வீண் ஜோலி என்ன மாதிரி சில பேர் கதைக்கல. அரை அம்புட்டா காய்ச்சி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. மற்ற என்ன போலீஸு போமா?
கோல் ஃபேஸுக்கு போயிட்டு பாப்போம். கோல் ஃபேஸுக்கு
ஓகே ரைட், அங்கே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருந்து. அண்ணா வணக்கம், நீங்கள் ஓட் போட்டுட்டீங்களா?
என்ன விழுந்து இல்லாம இருக்குது? ஐயோ,
ஆ, என்ன எனி தான் போப்போம்.
இனித்தான்
அவங்கள நிலவரத்தை பார்த்து தான் போடுவோம் நாங்கள்.
பார்த்துட்டு தான் போடணும் வேணா, அதுக்கேற்ற மாதிரி போடலாம் வேணா.
யார் ஜெயிக்கிறோன்னு பார்த்தா தான் நாங்கள் போடலாம். நாங்கள் போட்டு தோத்தா அப்புறம் கவலையாக போயிடும்.
அதான்
என்னென்ன
இல்ல நீங்க இருக்கா சொல்லுங்க, ஏத்த வரைக்கும்
ஓட்ஸ் பண்ணா போயிடும் வேணா.
போயிடும்.
அதான் இதில் நிறைய மக்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் நடந்து தான் போயிடும் வேணா.
ம்
எல்லாட்ட கையையும் பார்த்தா தெரியும் ஓட் போட்டிருக்கணுமோ இல்லையோ. என்ன விரலை பார்த்தா மை இருக்கா இல்லையா.
இதெல்லாம் பார்த்தா
நான் இதுதான் நான் இருக்கிறேன்.
எது
இது மார்னிங்
ம் மணி
மெனிங் பிளேஸ்.
மார்னிங் இதுல இருக்கிறீங்க.
ஆ
இப்போ பார்த்தோம்னா கோல்ட் வேஸ் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சந்தோஷமா இருக்கா காரோட என்ன சந்தோஷமா இருக்கு.
அந்த அன்னைக்கு ஓட சந்தோஷமா இருக்கு என்ன?
எந்த ஒரு வாகனமும் இல்லை. இந்த அங்கங்கே சில சில சிக்னல்ல மட்டும் நிக்குது தங்கி. அதுவும் சிக்னல் போக சரி எங்கட ராசியுடன் விழுந்துட்டு. சகல டிபார்ட்மெண்ட் வேலை இடங்கள் மற்ற கடைகள் பேங்க் கூட பூட்டுன எல்லாமே க்ளோஸ் தானே.
ஓ
அரச தனியார் எல்லாமே க்ளோஸ். இந்த அப்படி கொழும்பு ஃபோர்ட்டுக்கு போகலாம் என்ன காளிமுகத்திடல். இது என்ன பில்டிங் இது பெருசு? இந்த இது கனனுக்கு அங்கால இருக்கு பெரிய பில்டிங் என்ன அது? ஒன் கோல்வேஸ் மால். அதால நாங்கள் முதல் போனது அதில் வாரது கோல்வேஸ் மால் தானே இல்லையே?
ம் ம் சரி, அதுக்கு நேரம்
இல்லை அது இல்லை.
அதுக்கு இன்னும் போகணும். அண்ட் இதுக்காக அந்த கூட பெரிய பில்டிங்ஸ் வருமே என்ன கொழும்புல. சில சில உடுப்பு கடைகள் திறந்துருக்குது. எல்லா இடமும் வெறிச்சோடி போய் இருக்குது. எப்படி இந்த கொழும்பு டேக் அப்படியே ஞாயிற்றுக்கிழமை மாதிரி இருக்கும் என்ன பார்த்தாண்டி.
ஆ
இதில் இந்த ரோட்டெலாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நல்லா பிஸியாக இருக்கும். ஆனால் இப்போ மக்கள் நடமாட்டம் இல்லை.
எங்கே ஒன்று
இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பத்தி மூணு ஆச்சு என்ன. நிறைய பேர் இப்போ ஓட்ஸ் போட்டு வீட்டை போயிருப்பினோம். எத்தனை மணி மட்டுமா அம்மா ஓட்டிங் எடுக்கணும்? அஞ்சு மணி.
அஞ்சு மணி
விடிய எத்தனை மணி ஸ்டார்ட்?
seven o'clock seven o'clock
ஏழுலேருந்து அஞ்சு மணி மட்டும் என்ன. ஓகே, இப்போ அரைவாசி மக்கள் போயிட்டு போயிருப்பாங்க.
பெருசாக ஆட்டோக்குள்ளேயும் காணையிலே நண்டு கோட்டங்கள். இதில் கொழும்பு துறைமுகம் நிறவுனா கோல் ஃபேஸ் நெஞ்சல் கோட்டை.
ஓகே.
இந்த அதில் போட் போட்டிருக்கு. என்ன இலங்கை கொடி பறக்கு. இது என்ன ஆஃபீஸ் இது? ஏதோ ஒன்று போயிட்டுது. இந்த இதில் என்ன பெரிய பில்டிங் ஒன்று வருது. இந்தியா கொடியெல்லாம் பறக்குது இஞ்சால.
பஸ்.
இந்த எம்பசியாக இருக்கு.
ம், இந்தியன்.
கிட்டத்தட்ட கிட்ட வந்துட்டோம். காலி முகத்திடல் மஞ்சள் லைட் அடிக்குது. என்ன சிக்னல்?
ம், எல்லா வண்டையும் போட டிராஃபிக் இல்லைன்னா சிக்னல் போடலாம், இதாக போட்டு.
டிராஃபிக் இல்லைன்னு சிக்னலே மஞ்சளை போட்டுட்டான் போல. பழமையா அதில் டைம் விழுந்து ஒன்று இருக்கும்.
ம், இதான் நாங்கள் இது வந்துட்டோம்.
ஒன் கோல் வேஸ் என்ன இதுலேயும் இல்லை சனம். சனம் நிற்க கொண்டு வந்து நாங்கள் ஆனா அதுவும் இல்லை பெருசா சனம்.
ம், இல்லை, இதான் வந்துட்டோம்.
இந்த போலீஸுகள் ஆமியல் இருக்குது இதில் கேம்ப் போட்டு.
இதான் ரெண்டாயிரம் வாங்கணும்.
இங்கே போர்ட் சிட்டி இருக்கு.
இதான் ரெண்டாயிரம் நாங்கள் வந்த
இது நிப்பாட்டிக்கலாம்.
மோல் என்ன காரத்துல mall, one goal face mall.
இந்த இதுல நிப்பாட்டலாம் டேபிள் கார்ல
ஓ இதுதான்
நிப்பாட்டா.
வந்து நிப்பாட்டி எடுத்துக்கலாம். ஆக்களை காண சும்மா எடுத்துட்டு போவோம்.
ஆக்கள் இல்லை பெருசு.
கோல் பேசி இப்படி தான் தெரியும்.
அதுதான் வேற என்ன செய்யறது?
இந்த கரம் சுண்டல் இந்த கரம் சுண்டல் ஆளோட ஒரு பட்டியை கொடுத்துட்டு போவோம்.
நாங்க ஆக்கள் ரெண்டு யாரோடையும் கழிச்சு பார்க்கலன்னு
ஓ குட்டி இருக்கு.
இதில்
வந்தா எல்லாம் வெறிச்சோடி போய் கிடக்கு. இந்த லவ்வர்ஸே காணலையா?
ஏன் இறங்குவோம்.
அப்ப ஒன்று ரெண்டு லவ்வர்ஸ் தவிர.
எல்லாம் போட்டு போடுறது.
அதுதான்
சிங்கள தெரிஞ்சால்
சிங்களம் தெரிஞ்சா பேக் எடுக்கிறேனே. ஓகே, ஒன் கோல் ஃபிஷ்ஷுக்கு வந்து வாங்கிட்டேன். இந்த இதுல ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் விற்குது.
யாரோட தான் வாங்கி சாப்பிடுவோம்.
இறால் வடையோ கடைசியா இதெல்லாம் சும்மா வேற லெவல் சனமா இருக்குமே நான் மற்ற டைம்ல. சம்டைம்ஸ் சிலது வந்து ஆக்கள் சண்டே வெளியில போக விரும்ப மாட்டோம், உள்ளுக்கே இருப்ப மாட்டேன். ஓகே, இதுல ஸ்ட்ரீட் ஃபுட் இறால் வடை, இறால் வடை இருக்கு, மற்ற நார்மல் வடை.
ம்
இது என்ன ஷாப்பா கிடக்கு?
அது இறால் தான் போட்டிருக்கு போல.
ஓகே, இங்கே வடை.
இதுவும் இறால் தான்.
இது இறால் தானே?
எல்லாம் இறால் தான் போட்டிருக்கு. என்ன கூனிஸோ?
இது கூனி.
பூனிஸ்.
கூனி இறால்.
அண்ணா எவ்வளோ ஆளாம இல்லை வண்டியில் வச்சு கதைக்கலாமே, உங்களோட கதைக்கலாமா? எவ்வளோ ஆளாம இல்லை வண்டியில் வச்சுக்கிங்க? முப்பது வருஷமா இருக்கீங்க. ஓகே, இந்த சனம் குறைவா இருக்குண்ணே. வளமையா நிறைய மக்கள் வருவாங்க. இல்லை எலெக்ஷன் குறைவா இருக்குண்ணே. ஓகே, இஞ்சாலி சிறப்புலேருந்து யார் வெளில வேண்ட ஒரு இது இருக்கு, சான்ஸ் இருக்கு? No idea. Okay, நாங்கள் வேண்டிட்டோம். என்னென்ன போட்டிருக்கு
கூனி இறாலும் மற்றது கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் சாப் பண்ணி போட்டிருக்கு.
இதெல்லாம்? அம்மா கண்டாண்டே சிக்கல் அப்படியே சாப்பிட்றதுக்கு. இஞ்சால அண்ணா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறார்.
எல்லாமே இருக்கு என்ன?
ஓகே, வந்த இடத்த இதுதான் முடிஞ்சது எங்களால்.
ம், இதான் ரெண்டாயிரம் நாங்கள் கோல் பேஸ்.
சின்ன நான்வெஜ் சாப்பிடுங்க, சும்மா ட்ரை பண்ணி பாருங்க.
ஏன்
கலக்கி கலக்கி விட்டு
ஏ ஒரு கணக்கிலும் இல்லை.
<laughs> கடல் இருக்கா? குழம்பு நல்லா இருக்கு. நீங்க சாப்பிடுங்க?
என்னடா
சாப்பிடல, சும்மா ஒன்று ட்ரை பண்ணி பாக்குறேன்.
எனக்கு ஆல்ரெடி அங்கே சாப்பிட்டதே ஃபுல்லாக இருக்குது.
நாளை ஃப்ளைட் என்ன
மாமா அவர் வந்தாருன்னா தம்பி வந்தாலும் ஆல்ரெடி சாப்பிட்டு இருக்கு.
மகள் ராஜோ இதுலயே வந்தான்.
ஓ
சாப்பாட்டுக்குன்னா வேற கூட்டி வந்து வந்தாரு.
அதான் பார்த்துட்டு எரிவான் டேய் ஒன்று வேண்டி வந்துருக்கலாம் வந்து.
இருக்கான்னு பாருங்க.
ஓகே, நாங்கள் கோல்வேஸ்ல இருந்து வலிக்கிட்டோம்.
அவன் தெரியுமா?
என்ன சிக்னல்னா யாருமே முன்வரீனம் இல்லை கதைக்கு. யாழ்ப்பாணம் மட்டும் இப்போ ஓமாட்டு வந்திருப்பாங்க கேட்ட உடனே. இங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. ஒரு ஆளை காய்ச்சி கொண்டு போவதான் சொல்லிச்சு. இல்லை நீங்க வீடியோ எடுக்கிறீங்க நாங்கள் சொல்லல, அந்த கிளிப் நான் போட மாட்டேன். யாருமே விரும்பல நேரடியாக சொல்றதுக்காக. இதுல நம்மளை காட்டுறா ஆக்களே இல்லைண்ணா, ரோட்ல எல்லாம் வெறிச்சோடி போய் கிடக்கு. இங்க ஒரு தரம் போயிட்டு தெரியணும் இல்லை, நீங்களாச்சும் சொல்லுங்க.
ஆ
இப்போ நான் யார் வெளியே வேணும் கேட்க மாட்டேன்.
ஆ ம்
இப்போ யார் வென்றாலும் இப்போ வெல்றாக்கள் வந்து இந்த நாட்டுக்கு என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க மக்கள் சார்பா?
மக்கள் சார்பாக பார்க்கல யார் வேண்டாலும் மக்கள் நலம் பார்த்து அவைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறாக்கள் வந்துக்கணும்னா நல்லது.
ஆ ஓகே, நல்லா ஓகே, மக்களுக்காக செய்யணும்.
ஓ மக்களுக்காக சேவை செய்கிற அது யங் ஆட்கள் வந்தால் இன்னும் நல்லது.
ஓகே, இன்னும் நல்லா நாட்டை கொண்டு போகலாம்ன்றீங்க.
நாட்டை வடிவாக இதாண்டு மேலே அவ படித்தவை இது வயசு போன ஆட்களை இருத்த இருத்த அது கதிரையிலேயே அப்படியே குத்தி கொண்டு இருப்பேன் ஜாகுமோட.
அது சரியா. இது வேற என்ன நாட்டை என்ன என்ன வகையில முன்னேற்றலாம்? ஒன்று காசுன்ற பெறுமதியை கூட்டணும். அதை கூட்டினாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சனத்துக்கு ஏற்ற மாதிரி சாதகமா நடக்கும், சாமான்கள் விலை குறையும்.
ஓ வெளிநாட்டு கொள்கைகள் வந்து மாறணும்.
அப்படியானது வெளிநாட்டு கொள்கைகள்.
கொள்கை அதாவது வெளிநாட்டில் இருந்து வர்ற டூரிஸ்ட்டு டூரிஸ்ட்டை வந்து கூட்டணும்.
ஓகே ஓகே,
மற்றது எக்ஸ்போர்ட் பண்ணணும். இந்த தேயிலை ஏற்றுமதி வந்து இன்னும் அதிகரிக்கணும்.
ஏற்றுமதிகள். ம் ஆனா அண்மைக்காலமா குறைஞ்சிருக்கு நான் முந்தியோட ஒப்படைக்க.
ஆமாம் ஆமாம்.
மற்ற என்னென்ன சாமான் இங்கே நாங்க ஏற்றுமதி இப்ப காணக்கூடிய மாதிரி இருக்கு இலங்கையில இருந்து?
இலங்கையிலேருந்து முக்கியமாக தேயிலை.
ஓ, அங்க இப்பவும் வருதா?
ஆமாம் ஆமாம், தேயிலை சிலோன் டீன்ட்டு அது உலக ஃபேமஸாகவே இருந்து கொண்டு இருக்கு.
ஆஹா
அதை வந்து இன்னும் தரப்படுத்தி இன்னும் அதை ப இதுன்றலாம்.
ஆ, முந்தைய ஒரு லிஸ்ட் இருந்தல்ல, கருவா, ஏலம், கிராம்பு
கருவாய், இளங்கிராம்பு எல்லாமே.
எல்லாமே வருது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யத்தான்
உற்பத்தி செய்து அவையில க அப்படியான இதில் ஊக்கப்படுத்தணும்.
ஊக்கப்படுத்தணும். ம் ம் ஓகே.
மண்ணால அட்டை அட்டை.
கடல் அட்டையோ
ஓ
ஓ,
அந்நேரம் நம்ம நேரம் கிடையாது. யாழ்ப்பாணம் பண்ணையிலேயே தானே நடக்குது கடல் அட்டை
ஆ கடல் அட்டையும்
கடல்
ஏற்றுமதி.
அது ஒரு நல்ல வியாபாரம்.
அட்டை.
ஆனால் அது மீனவர்களை பாவி பாதிக்காமல் செய்ய வேணும்.
ஓ.
ஆ, அது சரியோ. ஏன்னா மீனவர்கள் க கஷ்டப்படினோம் அதுல.
அது மீனவர் அது இம்பார்ட்டன்ட். ஆமாம் ஆமாம்.
ம் தங்கட அந்த இட இடத்தை வந்து பிடிச்சிட்டு நம்ம வந்து ஏண்டா கடல் அட்டை செய்தா மீன் பிடிக்கல, அது இறால் பிடிக்கல, அது அப்படி ஒரு இது இருக்கு அதுல அந்த பட்டம் செய்ய.
ஓ ஆமாம் ஆமாம். அது ஃபுல்லாகவே அப்படியே எடுத்து வச்சு
ம் ஆனா அது ஒரு நல்ல வருமானம் நினைக்கிற மாதிரி இல்ல, சரியான வருமானம், நல்ல வருமானம் அது.
அது கவர்மெண்ட்டுக்கு நல்ல வருமானம் தான். ஆமாம் ஆமாம்,
அதுவும் ஒரு காரணம் தான் இலங்கை வளர்றதுக்கு. இருந்தாலும் ஏதோ ஒன்று நல்லா இருந்து ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும் கட்டாயம் சேர்ந்து.
நிச்சயம் நிச்சயமா என்ன
உமாக்கு என்ன யார் நினைக்கிறீர்? யார் நினைக்கிறீர் என்ன செய்யணும்? யார் வந்தாலும் நம்மளுக்கு மூன்று நேரம் சாப்பாடு கிடைச்சா சரி, அப்படிதான்.
எனக்கு தெரியாது கேட்டேன். அப்படி இல்ல, நிறைய கிராஜுவேட்ஸ் வந்து இங்க இருந்து ஓடி போறாங்க.
சோறு முக்கியம்.
ஆஹா, அவைய வைக்கவே இந்த பிரச்சனை.
அதோட பிரச்சனை யாருமே இங்க நிக்கிறது இல்ல. கேட்டானா நாடுன்ற சுச்சுவேஷன் வேர்ஸ்டா இருக்கு, இங்க ஃபியூச்சர் நல்லா இல்ல, ஒன்றும் செஞ்சு கொள்ள இல்லாதுன்னு ரொம்ப பயந்து பயந்து இங்க இருந்து விட்டு ஓடுறாங்க.
ம் ம் ம்
அப்ப எங்க ஃபியூச்சர் எங்க நாட்டுக்கார இப்ப நாங்க இங்கேயே படிக்கிறோம், சின்ன வளர்ந்து எல்லாம் படிச்சு முடிச்சு ஏ லெவல்ஸோட யூனிவர்சிட்டி முடிச்சு அதுக்கப்புறம் இங்க இல்லாட்டி ஃபியூச்சர் என்ன ஆகுது? அப்ப அதுக்கேத்த மாதிரி நிறைய வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும்.
ம் ஏண்டா எல்லாரும் ஓடாம ஒரு சிலர் இங்க நின்றா தான் நாடு முன்னேறும்.
அப்ப அந்த மாதிரி ஓடாம நாடு முன்னேறுமா?
ம் நாங்க இங்கே படிச்சுட்டு அங்க போய் ஜூஸ் பண்றோம். அதை இங்கே ஜூஸ் பண்ணிட்டு அங்க போய் வேலை செய்ய இப்ப எங்கட காசுல இங்க இலங்கையில
ம் இல்ல, இப்ப எந்த கொல்ல வந்து நான் போக மாட்டேன், என்ன நடந்தாலும் நான் போக மாட்டேன். ஏன்னா எங்கட அப்பா அம்மா அவ்வளவு பிரச்சனைக்கு இங்கதான் இருந்தவ. அது மாதிரி நானும் என்ன பிரச்சனை ஆனாலும் நான் இங்கதான் இருப்பேன்.
முந்தி காலம் வேற, இப்ப இவே போன காலங்கள் வேற, நாட்டின் நிலைமை.
ஆ
ஆனா இப்ப வந்து நிறைய பேர் போய் கொண்டிருக்கிறாங்க.
ம்
போறது நல்லதுதான், இல்லையன்ட்டு இல்லை. ஆனா எல்லாரும் போனா நாடு வளராது, அதுதான் சிக்கல்.
நாடு வளராது.
எல்லாம் ஒரு பேலன்ஸா இருக்கும் வரைக்கும்
எல்லாரும் ஓ எல்லாரும் போகாம முந்தி இருந்த மாதிரி கொஞ்சம் பேர் போறது அப்படி இருந்தா ஓகே.
ஓகேயா இருக்கும். ஓகே, இதைத்தான் நாங்களும் விரும்புறோம். விஷயம் நம்மளையும் கேட்கலாமோ? எங்களுக்கு இப்ப வீட்டு போய் சாப்பிட்டா செய்ய.
ஒரு பதில் சொல்லி ஒரு பதில்.
அப்போ எங்களுக்கு வீட்டை போய் சாப்பிட்டா சரி,
அதான் நாங்களும் இப்ப கேட்டுக்கொள்றோம் என்னண்டா, சேஃபா வீட்டை போகணும், யாழ்ப்பாணம் போகணும் இன்றைக்கு எலெக்ஷன்.
வீட்டை போகணும். அதுக்கு தேவையில்லாத போட்டு நாங்கள் ஒரு
அதுதான் அதுதான். மற்ற இன்னொரு விஷயம், இன்றைக்கு நாளைக்கு வலிக்கிட்டுருவாங்க கொழும்புல இருந்து. ஒரு கர்ஃபியூம் இல்லாம போனா சுமூகமா எங்கட வீட்டை இறங்கினா அப்புறம் நிம்மதியா படுத்து நிறுத்துருவோம். அதான் நாங்கள் இப்ப கேட்கறது. மாதிரி நீங்க வீடியோ பாக்குறாங்களும் உங்களோட கருத்தை வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணலாம்.
நல்ல வெயில் காலையில மழை பெஞ்சிச்சு பாத்தீங்களா?
என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்களாண்டு.
ஆமா,
மழை பெஞ்சதோ?
ஆ
ஆனா எங்களுக்கு தெரியல உள்ளுக்கு
அப்ப மழை பெஞ்சபடி ஏதோ நல்லது நடக்க போகுது இன்றைக்கு.
உங்களுக்கு உள்ள இருக்கிறது காலையில மழை தான்.
அதான் என்ன இதுன்னு தெரியல. நீங்க உங்களோட கருத்தை வந்து கீழே கமெண்ட் பண்ணிக்கொள்ளலாம், என்ன மாதிரி நடக்க போகுது. அப்படி யார் வந்தாலும் என்னவா இந்த நாடு வந்து எப்படி இருக்கணும்ன்றதை நீங்க உங்களோட கருத்தை வந்து கீழே கமெண்ட் பண்ணா நாங்களும் பார்த்துக்கொள்ளலாம். மற்ற இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மற்ற பின்னிக்கு இருக்கிற சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணணும். லண்டன் வியூ கேபி கீழே லிங்க் கொடுத்து விட்றேன்.
நீங்க கொடுத்து விடுங்க.
ஆ ஓகே, அவர்கிட்ட சேனலையும் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வீடியோக்கள் வரும். என்ன கொழும்பு வீடியோ முடிய அடுத்து என்ன பிளான் உங்களுக்கு?
ஓமோ ஓ இலங்கை வீடியோட அங்கே இருந்து வரும் அடுத்த.
இலங்கை வீடியோ முடிய அங்க லண்டன்ல இருந்து வரும்.
ஓ, ஸ்டேட்ஸ் ஆஃப் ஆல் இங்கிலாந்து அப்படியே வரும்.
States of England.
ஓ
Okay, அடுத்த வேறு நாடுகள் பிளான் வரும்.
வரும், பிரான்ஸ் வரும், இத்தாலி வரும்.
okay,
Coming soon.
Coming soon all the Europes.
வரும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். ஓகே, அவர்கிட்ட சேனல் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கொள்றேன், செக் பண்ணி பாருங்க. ஓகே, பை ஆட்டோமா. Bye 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 bye. நீங்க தான் இல்லையா?
Bye bye.
Bye.
பாய்.